THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சினிமா செய்தியில் நாம் இரண்டு படங்களை பார்க்க போகின்றோம். ஒன்று LIK. LIKனாக்கா லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனி. இந்த படத்தை விக்னேஷ் சிவன் அவர்கள் தயாரித்து இயக்குகிறார்கள். இந்த படத்தில் அனிருத் இசையமைக்கின்றார். பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் கதாநாயகனாக இந்த படத்தில் நடிக்கின்றார். நயன்தாராவும் இந்த படத்தில் நடிக்கப் போகிறார் என்ற செய்தி பரவலாக உள்ளது. பிரதீப் ரங்கநாதனுக்கு இந்த படம் ஒரு பெரும் மைல்கல்லாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படத்தில் இவருக்கு வில்லனாக எஸ்.ஜே. சூர்யா அவர்கள் நடிக்கின்றார். எஸ்.ஜே. சூர்யா மட்டும் இல்லாமல் மிஸ்கின் அவர்களும் இந்த படத்தில் நடிக்கின்றார். இந்த படத்தில் பிரதீப் ரங்கநாதனுக்கு ஜோடியாக கீர்த்தி ஷெட்டி அவர்கள் நடிக்கின்றார்கள். கீர்த்தி ஷெட்டிக்கு இது முதல் தமிழ் திரைப்படமாகும். இந்த படத்தின் மூலமாக தமிழ் துறையில் அவர் தன்னை பதிவு செய்து கொள்கிறார். பிரதீப் ரங்கநாதனுக்கு இந்த படம் ஒரு பெரும் வெற்றி படமாக அமையும் என்று கூறப்படுகிறது. காரணம், எஸ்.ஜே. சூர்யாவின் மிரட்டலான வில்லத்தனமான நடிப்பும் நயன்தாராவின் தோற்றமும் இந்த படத்திற்கு பெரும் ப்ளஸ்ஸாக அமையும் என்று கூறப்படுகிறது. LIK என்ற இந்த படம் மாபெரும் வெற்றி பெறும் என்று வாழ்த்துவோம். அடுத்தபடியாக அமரன். அமரன் என்ற இந்த படத்தை ராஜ்கமல் இன்டர்நேஷனல் சார்பாக கமலஹாசன் தயாரிக்கிறார். சிவகார்த்திகேயன் இதில் நடிக்கின்றார் கதாநாயகனாக. அவருக்கு ஜோடியாக சாய் பல்லவி அவர்கள் நடிக்கின்றார்கள். இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் ஒரு இராணுவ வீரராக நடிக்கின்றார். மிகவும் சிறப்பான ஒரு தோற்றத்திலே நடிக்கின்றார். ஜி.வி. பிரகாஷ்குமார் அவர்கள் இந்த படத்திற்கு இசையமைத்திருக்கின்றார்கள். இந்த படத்தின் பாடல்கள் மிக சிறப்பாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சாய் பல்லவியின் அழகான தோற்றமும் நடிப்பும் இந்த படத்திற்கு ப்ளஸ்ஸாக அமையும். ஜி.வி. பிரகாஷ்குமாரின் இசையும் இந்த படத்திற்கு மிகவும் பலமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கதாநாயகனான சிவகார்த்திகேயனின் நடிப்பு மிரட்டலாகவும் பிரம்மாண்டமாகவும் அமையும். இந்த படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். அமரன் வெற்றி பெறும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.